இந்த காட்டுக்குள்ளே போய் படம் எடுத்தாவே அது வெற்றி படம் தான். அது வீரப்பனிலிருந்து எல்லாமே வெற்றியாளர்கள். ஸோ காட்டு பிரதேசத்துக்கு பக்கத்துலேருந்து வர்றவங்க எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். எங்களுக்கு இயக்குனர் இமயத்திலிருந்து உலகத்தில் எல்லாராலும் வியந்து பாராட்டு இன்று வரையிலும் பாராட்டக்கூடிய ஒரு படம் பதினாறு வயதினிலே. அந்த பதினாறு வயதினிலே படத்தில் எல்லாரும் பாராட்டுவாங்க, கமல் நடிச்சிருக்காரு அப்படி. அதில் அதில் உயிர் என்னன்னா, ஒரு மாற்றுத்திறனாளியை கதாநாயகியாக கதாநாயகனாக வைத்து மிகப்பெரிய கமர்ஷியல் படமாக கொடுத்த ஒரே இயக்குனர் உலகத்திலேயே நமது இயக்குனர் இமயம் தான். ஏன்னா சாதாரண விஷயமே இல்லை. ஏதோ இயற்கை அழைத்து அவரும் அவங்க பார்க்கிறாரு. அனலும் நோக்கினாள் தானனா, அவனும் நோக்கிறார் தானா. இதுதான் cinema. இதை விட காதலுக்கு அழகான ஷாட்டுகளை எடுக்கிறதுக்கு யாரால முடியுமா? இன்னைக்கு அதை தாங்க எடுத்துட்டு இருக்கிறோம். இன்று வரையிலும் cinema வை விடாமல், cinema வும் எங்களை விடாமல், நாங்கள் துரத்துகிறோமோ இல்லை cinema நம்மை துரத்துகிறதோ என்று சொல்லும் அளவிற்கு உற்ற நண்பர்களாக இன்றும் ஒன்றாக இருக்கின்ற எனது அன்பு நண்பர் திரு தயாரிப்பாளர் டி சிவா அவர்களே. ஏன்னா ரொம்ப முக்கியம், சிவா இல்லாமல் நம்ம லைஃப்பில் வேறு பக்கங்கள் எழுத முடியாதுன்னு ரெண்டு பேரும் அந்த அளவு கஷ்டப்பட்டுருக்கோம். அவர் ஒரு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபி ஆரம்பிக்கிறேன்ட்டு அவர் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராக இருந்தார். படிப்படியாக முன்னேறி அதே மாதிரி தயாரிப்பாளர் தனஞ்சயன் அவர்கள். காலத்தின் கொடுமை என்னென்னா, நான் ஒரு மியூசிக் ஆல்பம் பண்ணேன் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. gvprakash எல்லாம் வந்த கடைசியில் அதை விட்டுட்டேன். சரி பையன் பொழைச்சி போட்டுட்டு அந்த மியூசிக்கை கேட்டு மிரண்டு போய் இதை நாங்கள் தான் ரிலீஸ் பண்ணுவோன்னு என்கிட்ட இருந்து வாங்கின கம்பெனியில் ஒர்க் பண்ணவர் தான் எனது தயாரிப்பாளர், இன்றைய மிகப்பெரிய தயாரிப்பாளர்கள் ஒருவர் தனஞ்சயன் அவர்கள். ஸோ இந்த மாதிரியெல்லாம் என்ன சில நிறைய பேக் ட்ராப் இருக்குது, உங்களுக்கு தெரியாது. ஸோ அப்படி அதே மாதிரி நமது இயக்குனர் pvshankar, இந்த படத்தோட இயக்குனர், அவருடைய அப்பா என்னுடைய ஸ்கூல்மேட். ரெண்டு பேரும் நாங்கள் நானும் சத்தியமங்கலத்தில் ஹைஸ்கூலில் படித்த ஒரு சாதாரண மாணவர். நீங்கள் அந்த படப்பிடிப்பு எடுத்த ஊரெல்லாம் என்னுடைய பிரதரோட ஊர், அதாவது இருட்டிப்பாளையம், அதை சுற்றி இருக்கிற காடுகள் எல்லாம். கிட்டத்தட்ட காடுலேயே நான் காட்டுக்கு பக்கத்துலேயே பிறந்து வளர்ந்தவன். இப்போ வெற்றிமாறனால இப்போ தான் காட்டுக்குள்ளே புது படம் எடுத்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? காடுகளோடும் புறாக்களோடும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் அவர்.
இந்த காட்டுக்குள்ளே போய் படம் எடுத்தாவே அது வெற்றி படம் தான். அது வீரப்பன்லேருந்து எல்லாமே வெற்றியாளர்கள். ஸோ காட்டு பிரதேசத்துக்கு பக்கத்துலேருந்து வர்றவங்க எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். எங்களுக்கு இயக்குனர் இமயத்திலிருந்து ஆர் வி உதயகுமார்லேருந்து இன்னைக்கு pvshankar, இந்த படம் ஒரு வெற்றி படமாக நினைத்து தான் நான் பேசிக்கொண்டேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் பின்னாடி இந்த மேடையில் இருக்கிற பெரும்பாலான, அதாவது தொண்ணூறு சதவீத வெற்றியாளர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்திருக்கிற ஒரு நபர் யாருன்னா அது இயக்குனர் இமயம் தான். கிழக்கே போகும் ரயில் அப்படின்னு ஒரு படத்துக்கு ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. நான் மேட்டுப்பாளையம் வந்து எனது தந்தையாருடைய ஊர், தாயாருடைய ஊர் சத்தியமங்கலத்து பக்கத்தில். அதனால் அங்கே படிச்சுட்டு இருந்தேன். அங்கே ஏதோ ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. நான் அப்போது எஸ்எஸ்எல்சி படிச்சுட்ருக்கேன். ஓடி போய் பார்க்குறேன். பார்த்தா இந்த ட்ரெயின் போகுது, என்னமோ ஒரு ஷூட்டிங் எடுத்து கருப்பாக ஒரு பொண்ணு நிற்க வச்சு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதுதான் ராதிகா. நம்ம பார்த்துட்டு இருக்கிறேன், ஒரு டென்ஷனில் கத்திக்கிட்டு இருக்காரு ஒரு டிக்கெட்டு. அதுதான் இவர். எனக்கு தெரியாது இவர் bharathirajaன்னு தெரியாது, அது ராதிகான்னு தெரியாது, என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் அவருடைய முதல் படம் உலகத்தில் எல்லாராலும் வியந்து பாராட்டு, இன்று வரையிலும் பாராட்டக்கூடிய ஒரு படம் பதினாறு வயதினிலே. அந்த பதினாறு வயதினிலே படத்தில் எல்லாரும் பாராட்டுவாங்க, கமல் நடிச்சிருக்காரு அப்படி. அதில் அதில் உயிர் என்னன்னா, ஒரு மாற்றுத்திறனாளியை கதாநாயகியாக கதாநாயகனாக வைத்து மிகப்பெரிய கமர்ஷியல் படமாக கொடுத்த ஒரே இயக்குனர் உலகத்திலேயே நமது இயக்குனர் இமயம் தான். ஏன்னா சாதாரண விஷயமே இல்லை அது. அந்த படத்தின் மூலமாக எத்தனை கதாபாத்திரங்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தது சற்றே சிந்தித்து பாருங்கள். திரையுலகத்தை சாதாரணமான ஆள் அவர். இன்னைக்கு சின்ன பையமா இருக்காரு, அது வேற விஷயம், அப்படியே இருக்கட்டும் ஜாலியா. அவர் எப்பவுமே நாங்கெல்லாம் போனோம்னா நம்ம மாதிரி அவர் இருக்குன்னு நினைப்பார். அதாவது தோற்றத்தில் அப்படியே ஸ்டைல் ஆயிடுவார். ஆனால் அவர் முன்னாடி அவர் எந்த காஸ்டியூம் போட்டாலும் மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? எந்த காஸ்டியூம் போட்டாலும் bharathiraja சாருக்கு மேட்ச் ஆகும். எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் உண்டு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கலைஞர்களை, படைப்பாளிகளை இந்த சென்னையை நோக்கி வர வைத்தவர் அவர். இந்தியாவிலே இருக்கக்கூடிய எத்தனை உயரிய விருதுகள் அவருக்கு கொடுத்தாலும் அது ஈடாகாது.
இந்த படைப்பாளிகளின் பிதாமகனை நாம் உள்ளத்தில் வைத்து பூஜித்தாலும் உலகம் வியக்கும் வண்ணமாக அவருக்கு ஒரு விழா எடுக்க வேண்டும் என்று பல நாட்களாக எல்லாரும் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்கு சரியான சந்தர்ப்பம் அமையவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் நிச்சயமாக தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் நிச்சயமாக இதுவரை காணாத அளவுக்கு ஒரு மாபெரும் விழா அவரை பாராட்டி எடுக்கப்படும். இப்போதும் சொல்றேன், மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். நிறைய பேருக்கு மிக உயரிய விருதுகளான தாதா சாஹேப் பால்கே பால்கே விருதெல்லாம் கொடுக்குறாங்க. அவர்கள் மறைவுக்கு பின்னால் கொடுக்கப்படுகிறது. அது ரொம்ப வேதனைக்குரிய விஷயமாக இருக்கு. தமிழ் திரையுலகத்தின் புதிய பாதையாக ஸ்டுடியோவில் இருந்த சினிமாவை கிராமங்களிலும் தெருக்களிலும் இன்று உலாவ விட்டவர் நமது இயக்குனர் இமயம் அவர்கள். அவரால் உருவானவர்கள் தான் அத்தனை பேர். அவர் கூட ஒர்க் பண்ணவங்க ஒரு நூறு பேர் இருந்திருக்கலாம், இயக்குநர்களாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு இயக்குனருடைய ரத்தத்திலும் அவரது காட்சி அமைப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. நான் அடிக்கடி bharathiraja அவர்களை கம்பனோடு ஒப்பிடுவதுண்டு. இவன் cinema கம்பன், அவன் இவன் பேசுறேன் அப்பா தப்பா நினைச்சாதீங்க, எங்கள் அப்பனை நான் எப்படி வேணா பேசுவேன். கம்பன் எழுதியிருப்பான், அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் பாய் சொற்களால் என்ன பயனும் இல்லை அப்படின்னு. முனிவர் கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு, உடைக்கவே முடியாத ஒரு வில்லை நீ உடைக்கணும், அப்பதான் அந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ண முடியும்னு ராமனை கூட்டிட்டு போறான். முற்றத்திலிருந்து அகஸ்மாத்தா வந்து நின்று சீதை அப்படி பார்க்குது. சீதை பார்க்கறது ராமனுக்கு தெரியாது. டக்குன்னு அங்கிருந்து அப்படியே திரும்பி பார்க்கறான். ராமனுக்கு ஏதோ ஒரு உந்து சக்தி, ஏதோ இயற்கை அழைத்து அவரும் அவங்க பார்க்கிறாரு. அண்ணலும் நோக்கினாள் தானா, அவனும் நோக்கிறான் தானா. இதுதான் cinema. இதை விட காதலுக்கு அழகான ஷாட்டுகளை எடுக்கிறதுக்கு யாரால முடியுமா? இன்னைக்கு அதை தாங்க எடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அந்த வெளியை பார்த்த உடனே ஒரு பாட்டு போடுறான் என் தம்பி. அந்த கதாநாயகியோட வெளியை பார்த்த உடனே அதே கட்டிங்ஸ், அந்த கட்டிங்ஸ் இல்லாமல் யாரும் படம் எடுக்க முடியாது. அது கம்பன் கொடுத்த கட்டிங், எங்களது அல்லி நகரத்து கம்பன் கொடுத்த கட்டிங், நாங்கள் தொடர்ந்த கட்டிங். இன்றைக்கு வரையிலும் நம்ம வெற்றிமாறன் இருந்து அனைவரும் அது அதாவது ஊறி போச்சு எங்களுக்கு. எங்கள் அப்பன் கொடுத்த சொத்து அதுதான். பணம் காசெல்லாம் சேர்த்தமோ இல்லையோ அதெல்லாம் வேற விஷயம். ஆர் வி உதயகுமார் இப்படி படம் டே bharathiraja மாதிரி எடுத்திருக்காண்டாண்ணா. நான் வருத்தப்படல, சந்தோஷப்பட்டேன். எங்கள் அப்பா மாதிரின்னு ஒருத்தன் என்னை பாராட்டினதே நான் பெரிய விஷயமா நினைச்சேன். அப்பேற்பட்ட ஒரு மா மேதை, கிராமத்து தெருக்களிலே சுற்றி கொண்டிருந்த எங்கள் அப்பன், என் மனைவி குழந்தையாக இருக்கும்போது ஒரு மேஜையிலே வைத்து படம் வரைந்து அவளை, அந்த பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ண போறேன்னு எனக்கு தெரியாது. பாருங்க எப்படி ஒரு இணைப்பு பாலம் பார். அவர் எத்தனை இன்ஸ்பிரேஷனுங்க, எத்தனை வாழ்க்கையோட இன்ஸ்பிரேஷன். இளையராஜாவை டிராமாவுக்கு இசையமைக்க கூட்டிக் கொண்டு போய் இவர் நடிக்க அவர் இசையமைக்க எத்தனை கதைகள் இருக்கிறது. Tamil Cinema வினுடைய வரலாற்றில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்றுல ஐம்பது ஆண்டு கால வரலாறு bharathiraja அவர்கள் இல்லாமல் இருக்காது. தமிழ் திரையுலகத்தின் அசைக்க முடியாத படைப்பாளிகளின் பிதாமகன் என்றால் அவர் ஒருவர் தான். நடப்பு தயாரிப்பாளர்கள் சங்கத்தையும் கேட்டுக்கொள்கிறேன், தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தையும் கேட்டுக்கொள்கிறேன், பெப்சி தலைவர் திரு செல்வமணி அவர்களையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய ஆசையும் அதுதான். நாம் அனைவரும் இணைந்து மத்திய அரசாங்கம் தாதா சாஹேப் பால்கே விருதை இயக்குனர் இமயத்துக்கு கொடுப்பதற்கு முன்னால் நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய விருதை ஐயா அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று கூறி, அதுதான் நம்ம அவருக்கு செய்யற. சி அவர் என்ன கேட்டாரு, நம்ம கிட்ட ஏதாச்சும் கேட்டாரா? அவர் படம் எடுத்தாரு, நம்ம பார்த்தோம், ரசிச்சோம், கை தட்டினோம், அவருடைய பாட்டுகளை பாடிக்கிட்டு இருந்தோம், அவர் எடுத்த ஷாட்டுகளை காப்பி அடிச்சு நிறைய பேர் director ஆனோம். அவர் விதைத்த விதை என்பது இன்னைக்கு எல்லா இடத்துலையும் முளைச்சிருக்கு. இன்னைக்கு அவர் ஜாலியா நடிக்கிறலாம் வரல, அவருடைய ஆசை போய் அரிக்கிறோம். அப்பா நீங்க வந்து ஒரு நாள் நடிங்க, நீங்க ஒரு அஞ்சு நாள் வாங்க, சும்மா இருக்க விட மாட்டேன்றாங்க அவருக்கு.
அவர் அன்பாக வர்றாரு, நம்ம குழந்தைங்களோட சேர்ந்து ஒரு அஞ்சு பத்து நாள் ஜாலியாக இருக்க வர்றாரு, அவ்வளவுதான். அவர் நடித்தாருன்னா வேற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையாகவே bharathiraja அவர்களுக்கு உண்மையிலுமே நடிக்க தெரியாது, நடிப்பு வாங்கத்தான் தெரியும். நடிப்பு என்பது அவருக்கு இயல்பாக இருக்கிற விஷயம். அவர் இயல்பாக வந்தாவே அது நமக்கு எது வேணுமோ அது தேவைன்னதை பொறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். கரெக்டா? ஆக ஒரு மிகச்சிறந்த திரைப்படத்தை எல்லோரும் கூறியது போல தம்பி பாலாவில் ஆரம்பித்து எல்லாரும் புகழுக்குரியவர்களே, இங்கே மேடையில் இருக்கிற அனைவரும் நிச்சயமாக நமது பையா இயக்குனர் அவர்களுடைய தலைமையில் bharathiraja விழா கமிட்டி ஒன்று அமைக்கப்படும். நீங்கள் எங்களை எல்லாம் வழிநடத்துங்கள், நாங்கள் கூட இருக்கிறோம். வெற்றிமாறன், நீங்கள் எல்லாருமே நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம். இயக்குனர் சங்கம் அதை எடுத்து செய்வோம், நிச்சயமாக செய்வோம். எங்களுடைய முதல் ஈசி மீட்டிங் வர்ற ஞாயிற்றுக்கிழமை நடக்குது, அதுலேயே நாங்கள் இந்த முடிவை எடுத்துருவோம். இல்லை இல்லை, நீ உங்களுக்காகத்தான். அதனுடைய தலைவர் யாருன்னு உங்க நாங்கள் அறிவிக்க போகிறோம். உட்கார்ந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் அதுக்கு சிறப்பாக வேலை செஞ்சு மிகப்பெரிய விழாவாக நம்ம எடுப்போம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிற ஒரு மேடையாக அமைத்து கொடுத்த திரு dillibabu அவர்களுக்கு மிகச்சிறந்த தயாரிப்பாளர். அவர் ஃபேக்டரின்னு பேர் வச்சிருக்கிறாருன்னா சாதாரணம் இல்லை. திரு செல்வமணி அவர்களுடைய வீட்டுக்கு மேலே தான் அவருடைய ஃபேக்டரி இருக்குது. எப்போ பார்த்தாலும் கூட்டமாக இருக்கும். நான் எப்போ போனாலும் கூட்டமாக இருக்கும். யார்ப்பா தயாரிப்பாளர்னு கேட்பேன். dillibabu சார். நான் ரொம்ப ரொம்ப வருஷமாக பார்க்கவே இல்லை, ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் வந்து அவர் நிற்கிறாருன்னு சொன்ன உடனே தான் நான் பார்த்தேன். ஸோ dillibabu அவர்கள் ஒரு கமிட்டட் ப்ரொடியூசர். அதாவது ஒரு படம் இப்படி தான் சிறப்பான படமாக எடுக்கணும். பெரும்பாலும் புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கும், புதிய இயக்குநர்களுக்கு வாய்ப்பளிக்கும் அவருக்கு நாம் மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலை வழங்கி பாராட்ட வேண்டும். ஏன்னா அதுக்கு தைரியம் வேணும். தனஞ்சயன் மாதிரி ஆட்கள் எல்லாம் பெரிய director பெரிய ஹீரோ இல்லைன்னா படமே எடுக்க மாட்டார். லாபம் வரலன்னா படத்துக்கே போக மாட்டார். நம்மளுக்கெல்லாம் அட்வைஸ் மட்டும் பண்ணுவார் அவரு. கரெக்டா? கரெக்டா? ஆனா சிவா நிறைய ரிஸ்க் எடுத்திருக்காரு. நீங்க சிவா அளவுக்கு ரிஸ்க் எடுக்கல. அதனால உங்களுக்கும் சொல்றேன், நீங்க எல்லாம் வந்து நம்ம மாதிரி பழைய director ல வச்சு படம் எடுக்கிறதுக்கு தான் சரி.
என்ன பழைய இயக்குநர்களை வைத்து நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா அது வேறொரு பரிமாணமுள்ள படங்கள் இப்போ வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் இப்போவும் சொல்கிறேன், நிறைய பேர் நான் அடிக்கடி இந்த மேடையில் சொல்கிறேன், நான் எனக்காக மட்டும் சொல்லலை, நிறைய இயக்குநர்களுக்கு தொழில் தெரியும், நிறைய இயக்குநர்களுக்கு பட்ஜெட் தெரியும். இப்போ ரவிக்குமார் மாதிரி ஒருத்தரை போட்டிங்கன்னா அவருக்கு பட்ஜெட்டுக்குள்ளே படம் எடுக்கிற director, எந்த மாதிரியான கதாபாத்திரம் எந்த மாதிரியான ஹீரோவை கொடுத்தாலும் படம் எடுக்க தெரியும். பி வாசு இருக்கிறாங்க, ரவிக்குமாருக்கு, அந்த மாதிரி நிறைய பேர், ஏன் நம்ம தலைவரே இருக்கிறார். ஸோ அத்தகைய மிகச்சிறந்த இயக்குநர்கள் நிறைய பேர் எங்கள் சங்கத்தில் இருக்கிறோம், நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் என்பதை உங்ககிட்ட அன்போடு தெரிவித்துக் கொண்டு, சினிமாவை காக்க வல்ல இயக்குநர்கள் இங்கே தான் இருக்கிறோம், அதை நீங்கள் தேடி கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள் என்று நடப்பு தயாரிப்பாளர் சங்க செயலாளர் அவர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும். dillibabu இதை தொடர்ந்து பல இயக்குநர்களுக்கு பல சங்கர்களை உருவாக்க வேண்டும் என்று கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.